ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back with கலியுக மனசாட்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னாக்க, உறவு முறைகளை எந்த அளவுக்கு நம்ம இழந்துக்கிட்டு வரோம். அடுத்த சந்ததியினருக்கு வந்து இந்த பாட்டன் பூட்டன், மாமா, அண்ணன், தம்பி, சித்தப்பா மக்க, பெரியப்ப மக்க, நாத்தனார், கொழுந்தனார், ஓரங்கட்டி சக்காலத்தி, ஒன்று விட்டது ரெண்டு விட்டது, மூத்த தாரம் இளைய தாரம், பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு எடுத்தவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் பெருசாக தெரியப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஞ்ஞானம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குதோ அதே அளவுக்கு பல உறவு முறையை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அங்கே நிதர்சனமான உண்மை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, என்னைக்கு மொபைல் ஃபோன் வந்துச்சோ அன்னைக்கே இங்கே முக்கால்வாசி உறவு அழிஞ்சு போச்சு. பக்கத்தில் யார் உட்காந்து பேசுகிறாங்க, ஆப்போசிட்டில் யார் வராங்க அப்படின்னு கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். இது அப்படியே அடுத்த கட்ட பரிணாமமாக என்ன ஆயிடுச்சுனாக்கா, சொந்தக்காரவங்களாம் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு போய் நேரில் தான் நம்ம திருமண அழைப்புதல், காதணி விழா, மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகையும் வைப்போம், விசேஷங்க அழைப்போம். ரொம்ப தொலைதூரம் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம அலைபேசி மூலயமா நம்ம தெரியப்படுத்திட்டு இருந்தோம். இது அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே மாறி போய் அடுத்த பரிணாமம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, இன்னைக்கு வாட்ஸ்அப்புங்கிற செயலி மூலமாக இன்னைக்கு நம்ம பத்திரிகையை வச்சு அனுப்புகிற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். சரி, நம்மளுடைய நேரத்தை மிச்சமாக்குற ஒரு செயலாக இருக்குது அப்படிங்கிறதுனால வரவேற்கலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு கூட இன்னைக்கு வாட்ஸ்அப்லேயே பத்திரிக்கை வைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிரும். சரி, வாட்ஸ்அப்பில் நம்ம பத்திரிக்கை வைக்கிறோம், அதே அவங்க திருப்பிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கோ இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கோ ஃபோட்டோ எடுத்து அந்த பணத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாக்கா நம்ம ஏற்றுக்குவோமா? உறவு முறைகளுக்கு நம்ம வாழ வழிவிடணும், புரியுதுங்களா? சும்மா வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஒரு செயலியை வந்து செய்யறது இல்லை ஒரு விஷயத்த பண்ணுறது போகிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்றைக்கு நம்ம உறவுகளை வந்து இழந்துட்டோம் அப்படின்னாக்கா தனிச்சு நின்று வாழ்ந்து இந்த வாழ்க்கையை நம்மளால வாழ்ந்து வேஸ்ட். அது யாருமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றது என்ன அதில் இருக்க போகுது? அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற நம்ம நம்மளுக்கான உறவுகளை வந்து தக்க வச்சுக்கணும். அதாவது ஒட்டுமொத்த உறவுகளையும் தக்க வைக்க முடியலனாலும் நம்மளுக்கான உறவுகள்னு இருப்பாங்கல்ல, அவங்கள நம்ம கூட என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில தக்க வச்சுக்கணும். இல்லை அப்படின்னாக்கா நிறைய அடுத்த சந்ததியினர் நிறைய இழக்கிறதுக்கான ஒரு தருவாயை தான் நம்ம உருவாக்கி வச்சுட்டு போவோம். நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரிணாமம் அடைவது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம விஷய பல விஷயங்களை இழந்துட்டோங்கிறது தான் இங்கே யோசிக்க முடியாத ஒரு விஷயம். இதை நான் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நான் வந்து திரைப்பிரபலமாக இருந்தேன் அப்படின்னாக்கா உடனே நீங்கள் அதை ஏற்றுவீங்க. நம்ம திரை பிரபலமோ இல்லை வேறு இன்ஸ்டா பிரபலம் இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதனால் மு கூடுமான வரையும் இருக்கிற உறவுகளை வந்து சரியாக நம்ம கூட பயன்படுத்தி அவங்க கூட ட்ராவல் ஆகணும். அதுதான் அந்த வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க போகிற விஷயம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.